இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், சிறுத்தை சிவா இயக்கத்தில் அஜித் அவர்கள் நான்காவது முறையாக இணைந்திருக்க படம் தான் விஸ்வாசம். இந்த படம் பார்த்தீங்கன்னா வருகின்ற பொங்கலுக்கு வெளியாக போது. இந்த படத்தில் ஹீரோயினா நயன்தாரா அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை அஜித் ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதே போல் பொங்கல் ரேஸில் பேட்டை படமும் வெளியாக போது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளியாகக்கூடிய படம் தான் பேட்டை. இந்த படம் பார்த்தீங்கன்னா திடீர்னு நாங்கள் வந்து பொங்கலுக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சு வருகின்ற பத்தாம் தேதி பேட்டை படம் வெளியாக போகுது. இதனால் இருதரப்பு ரசிகர்களும் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் மோதிக்கொள்கிறாங்க. இது நம்ம அப்பப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான். ஏன்னா ரெண்டு ஒரு மாஸ் ஆக்டர் படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்க ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்களில் அவ்வப்போது மோதிக்குவாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ரெண்டு படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகக்கூடியனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்தி தொண்ணூறு தேட்டர் தான் இருக்குது. அதில் விஸ்வாசம் படம் பாதி தேட்டரும் பேட்டை படம் பாதி தேட்டரும் பிடிச்சிக்கிறதுனால கண்டிப்பாக ரெண்டு படத்துக்குமே முதல் நாள் வசூல் அவ்வளோவா வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. ஒரு படம் இன்னைக்கு வெளியாகுதுன்னா அந்த படத்தோட முதல் நாள் கலெக்ஷனை வச்சு தான் சொல்லுவாங்க இந்த படம் வந்து மாசா இருக்கா இல்லையா, யார் மாஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களோட முதல் நாள் கலெக்ஷன் வச்சு தான் காமிப்பாங்க. இப்படி குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து டூ பாயிண்ட் ஓ படம் இருக்குது. டூ பாயிண்ட் ஓ படம் கிட்டத்தட்ட சென்னையில் மட்டும் ரெண்டு புள்ளி எழுபது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு. அதே போல இரண்டாவது இடத்துல சர்க்கார் படம் இருக்கு. சர்க்கார் படம் ரெண்டு புள்ளி நாற்பது கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நிலையில இப்ப விஸ்வாசம் படம் வெளியானா இந்த ரெண்டையும் பீட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நிலையில திடீர்னு பேட்டை படமும் வந்ததுனால ரெண்டு படத்தாலையும் கண்டிப்பா முதல் நாள் கலெக்ஷனை பீட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த முதல் நாள் கலெக்ஷனை வந்து பீட் பண்ண முடியாது. இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளியாக இருந்தது. விஸ்வாசம் படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நாள் வசூல் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடியிலிருந்து நாற்பத்தஞ்சு கோடிக்குள்ள வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் சேர்த்து. அதுவே தனியாக வெளியாயிருந்ததுன்னா கண்டிப்பாக ஐம்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு கோடி அறுபத்தஞ்சு கோடி வரையும் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு படமும் ஒட்டுக்கா வெளியாகிறதுனால இது வந்து முப்பத்தஞ்சு கோடியிலேருந்து நாற்பத்தஞ்சு கோடிக்குள்ளே வசூல் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் சென்னையை பொறுத்தவரை ஒன்றரை கோடியிலிருந்து ஒன்றே முக்கால் கோடிக்குள்ளே வசூல் செய்யும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதாவது முதல் நாள் கலெக்ஷன் மட்டும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக வந்து இது தனியாக வெளியே இருந்ததுன்னா ரெண்டு புள்ளி நாற்பது நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கோம். அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ பீட் பண்ண முடியலனாலும், ஏன்னா டூ பாயிண்ட் ஓ நிறைய தேட்டரில் வெளியானது, அதை பீட் பண்ண முடியலனாலும் அதுக்கு செகண்ட் லெவல்லையாவது இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அஜித் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டை படம் வந்ததுனால கண்டிப்பாக வந்து இது செகண்ட் லெவலில் இருக்க சர்க்கார் கூட பீட் பண்ண முடியாது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் அஜித் ரசிகர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அட்லீஸ்ட் நாங்கள் சூப்பர் ஸ்டார் கூட போட்டி போடுறோமே, இதுவே வந்து எங்களுக்கு ஒரு பெருமையான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு காரணத்தினால நம்ம இந்த ரெண்டு படத்தையும் தான் கம்பேர் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. எது வந்து அதிக கலெக்ஷன் பெற போகுது அப்படிங்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த படம் வந்து அதிக கலெக்ஷன் பெறும்னு நினைக்கிறீங்க? பேட்டையா விஸ்வாசமா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலே இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.